வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுவதையொட்டி தமிழகத்தில் விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாட்டின் வளர்ச்சியை நோக்கமாகக் கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நவீன தமிழகத்தை உருவாக்க திமுக அரசு முனைப்புடன் செயலாற்றி வருவதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் ஜாஸ்மின் லம்போரியா தகுதி பெற்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுவதையொட்டி தமிழகத்தில் விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மாநிலத்தில் 39 தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை 39 மையங்களில் நடைபெறவுள்ளது. இந்த மையங்களில் ஒவ்வொரு சட்டப்பேரவைக்கும் ஒரு அறை என்ற விகிதத்தில் 234 அறைகளில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும், ஒவ்வொரு அறையிலும் 14 மேசைகள் இடம்பெறும் எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. காலை 8 மணிக்கு தொடங்கும் வாக்கு எண்ணிக்கையில் முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும். வாக்கு எண்ணும் பணிகளை கண்காணிக்க 4500 நுண் பார்வையாளர்களும் பிற பணிகளில் 38,500 பேரும் ஈடுபடுத்தப்படுகின்றனர். வாக்கு எண்ணிக்கையின் போது ஒவ்வொரு மேசையிலும் தனித்தனியாக வீடியோ பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் 40,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நாளை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இந்த மையங்களுக்குள் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் முகவர்களும் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பணியாளர்களும் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை மையங்களில் தேவையான அடிப்படை வசதிகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தமிழகம் முழுவதும் வாக்கு எண்ணும் மையங்களில் மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் நேற்று ஆய்வு மேற்கொண்டனர். சென்னையில் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான திரு ராதாகிருஷ்ணன் வாக்கு எண்ணிக்கை மையங்களான அண்ணா பல்கலைக்கழகம், லயோலா கல்லூரி, ராணிமேரி கல்லூரி ஆகியவற்றில் வாக்கு எண்ணிக்கை ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார். தபால் வாக்குகள் எண்ணும் அறை, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களின் வாக்கு எண்ணும் பகுதி, ஊடக மையம் ஆகியவற்றையும் குடிநீர் வசதி, மின் வசதி போன்றவை குறித்தும் அவர் ஆய்வு செய்ததாக மாநகராட்சியின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணியில் 347 பேர் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வாக்கு எண்ணிக்கைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாளை வாக்கு எண்ணிக்கைக்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாமக்கல் மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை மாவட்டத்தில் 11,36,000 வாக்குகள் பதிவாகியுள்ளன. 11,373 தபால் வாக்குகள் பதிவாகியுள்ளன. நாளை காலை முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்படும். அதனைத் தொடர்ந்து பிற வாக்குகள் எண்ணப்படும்.
ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு தலா ஒரு மையம் மற்றும் தபால் வாக்குகள் எண்ணுவதற்கு ஒரு மையம் என மொத்தம் ஏழு மையங்களில் வாக்குகள் எண்ணப்படுகின்றன. தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட பிறகு காலை 8:30 மணிக்கு உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், உதவி ஆட்சியர்கள், முகவர்கள் முன்னிலையில் வாக்குகள் எண்ணப்படும். நாமக்கல் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்ட 40 வேட்பாளர்களுக்கான 1200 முகவர்கள் வாக்கு எண்ணும் பணியை பார்வையிடுகின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
திருவள்ளூரில் நடைபெற்ற கூட்டத்தில் வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக பெருந்திட்ட வளாகத்தில் மக்களவைத் தேர்தல் 2024ஐ முன்னிட்டு மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித் தலைவருமான டாக்டர் பிரபுசங்கர் மற்றும் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி பொது பார்வையாளர் திரு அபு இம்ரான் தலைமையில் வாக்கு எண்ணும் பணியாளர்கள் மற்றும் நுண் பார்வையாளர்களுக்கான சீரற்றமயமாக்கல் நடைபெற்றது. இதில் வாக்கு எண்ணிக்கை நாளான நாளை அனைத்து உதவி தேர்தல் அலுவலர்களும் காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை வேட்பாளர்கள், வாக்கு எண்ணிக்கை உதவியாளர்கள், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள், அரசு ஊழியர்கள், வேட்பாளர்கள், வேட்பாளர்களின் முதன்மை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் ஆகியோர் வாக்கு எண்ணிக்கை மையத்தின் உள்ளே அனுமதிக்கப்படுவது குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ.கே. தனசேகரன்.
திருப்பூரில் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஏற்பாடுகள் தொடர்பாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு கிறிஸ்துராஜ் ஆய்வு மேற்கொண்டார். வாக்கு எண்ணும் பகுதி, முகவர்கள் அறை, தேர்தல் பார்வையாளர்கள் அறை, ஊடக மையம், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்ட இடங்கள் போன்றவற்றை அவர் பார்வையிட்டு ஆய்வு செய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டின் வளர்ச்சியை நோக்கமாகக் கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமது கன்னியாகுமரி பயணம் மற்றும் தியான அனுபவங்கள் குறித்து நாளிதழ்களுக்கு அவர் எழுதியுள்ள சிறப்பு கட்டுரையில் விவேகானந்தரின் வழியில் அவரது கனவை நனவாக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். கன்னியாகுமரி தேச ஒற்றுமையின் அடையாளமாக திகழ்வதாக அவர் தெரிவித்துள்ளார். விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம், காமராஜர் மணிமண்டபம் ஆகியவை இங்கு உள்ளதை குறிப்பிட்டுள்ள அவர், இவை அனைத்தும் தேசிய சிந்தனையின் சங்கமமாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். 140 கோடி மக்களும் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து நேரத்தை வீணடிக்காமல் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை நோக்கி முன்னேற வேண்டும் என்று திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்கள் தீர்ப்பு. நேயர்களே, மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை குறித்த நிலவரங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் வகையில் ஆகாஷ்வாணியின் மாநில செய்திப் பிரிவு வரும் செவ்வாய்க்கிழமை சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மூத்த பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி காலை 9 மணி முதல் பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இந்த அலைவரிசையில் காலை 9 மணி தொடங்கி இரவு 8 மணி வரை மணிக்கு ஒரு முறை சிறப்பு செய்தி அறிக்கைகளும் இடம்பெறுகின்றன. தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் துல்லியமாக வழங்கும் இந்த ஒலிபரப்பை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதியின் பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதனையொட்டி திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு. க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நவீன தமிழகத்தை உருவாக்க திமுக அரசு முனைப்புடன் செயலாற்றி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடியாக திகழும் தமிழகம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு வருவதாக திரு மு. க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தில் சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், தென் தமிழகம் மற்றும் குமரிக்கடல் பகுதி மீனவர்கள் அடுத்த 3 நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை குமரி கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல பகுதிகளில் நேற்று மாலை பரவலாக மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம் ஆகிய பகுதிகளில் இடி, மின்னல், காற்றுடன் கூடிய மழை கொட்டித் தீர்த்தது. குறிப்பாக சின்னசேலம் அருகே உள்ள பகுதியில் சின்னசேலம், கனியாமூர், தொட்டியம், நமச்சிவாயபுரம், தோட்டப்பாடி, நயினார்பாளையம், அமயகரம், வாசுதேவனூர் ஆகிய பகுதிகளில் சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை கொட்டி தீர்த்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழ்நிலை ஏற்பட்டதால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
திருப்பூர் மாவட்டத்திலும் கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருப்பூரில் நேற்று மாலை நேரத்தில் மழை மேகங்கள் திரண்டு திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளான அரண்மனைப்புதூர், கரட்டாங்காடு, நெசவாளர் காலனி, ராயபுரம், கருவம்பாளையம், பிச்சம்பாளையம், தென்னம்பாளையம் என திருப்பூர் மாநகரின் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. மேலும் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, குன்னத்தூர், பெருமாநல்லூர், ஊத்துக்குளி உள்ளிட்ட பல பகுதிகளிலும் கனமழை பெய்தது. இதன் காரணமாக சாலைகளில் மழை நீர் பெருக்கெடுத்தோடியது. கடந்த 2 நாட்களாக திருப்பூர் மாவட்டத்தில் வெயில் வாட்டி வந்த சூழ்நிலையில் நேற்று மாலை பெய்த மழையால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருப்பூரிலிருந்து சபரீஷ்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்காவின் ஒஹியோ மாகாணத்தில் துப்பாக்கி ஏந்திய நபர் சுட்டதில் ஒருவர் உயிரிழந்தார், 24 பேர் காயமடைந்தனர். யுக்ரைன் தொடர்பாக சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள அமைதிப் பேச்சுவார்த்தையில் பங்கேற்க வேண்டாம் என சீனா பிற நாடுகளுக்கு அழுத்தம் கொடுப்பதாக யுக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். ஈரான் முன்னாள் அதிபர் திரு அஹமதி நிஜாத் வரும் 28ஆம் தேதி நடைபெறவுள்ள அதிபர் தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்திற்கு மே 1ஆம் தேதியிலிருந்து தற்போது வரை 6 லட்சம் யாத்ரீகர்கள் வந்துள்ளதாக அந்த மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் ராம்நகர் வனப்பகுதியில் கடும் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் பரனூர், வானகரம் உள்ளிட்ட சில சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 30 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் ஜாஸ்மின் லம்போரியா தகுதி பெற்றுள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் தகுதிச்சுற்று குத்துச்சண்டை போட்டியின் 57 கிலோ எடைப்பிரிவு காலிறுதிப் போட்டியில் அவர் மாலியின் மரைன் கமராவை வென்று ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றார். ஏற்கனவே அமித் பங்கல் உள்ளிட்ட இந்தியாவைச் சேர்ந்த ஐந்து பேர் ஒலிம்பிக் குத்துச்சண்டைக்கு தகுதி பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறுவதையொட்டி தமிழகத்தில் விரிவான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நாட்டின் வளர்ச்சியை நோக்கமாகக் கொண்டு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நவீன தமிழகத்தை உருவாக்க திமுக அரசு முனைப்புடன் செயலாற்றி வருவதாக திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சில இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் ஜாஸ்மின் லம்போரியா தகுதி பெற்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.